அச்சுக்கலை வரலாறு நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வரலாறு அந்த வகையில அச்சு இயந்திரங்களுடைய வருகை அப்படிங்கிறது நமக்கு ஒரு கொடை அப்படின்னு சொல்லணும் முதன் முதலாக செவ்வியல் இலக்கியங்களில் பதிவிக்கப்பட்ட ஒரு நூல் திருக்குறள் சொல்லலாம் ஆயிரத்தி எட்நூறுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் பதிப்பிக்கப்பட்ட திருக்குறள் நூல்களில் முப்பத்தி

திருக்குறள் மூலநூல் அப்படிங்கிற ஒரு பெயர் தான் வெளிவருது இந்த திருக்குறளினுடைய முதல் பதிப்பு உலகத்துல ஐந்து தான் இருக்குது முதல் பதிப்பு தான் நீங்க இப்ப பாக்க பாத்துட்டு இருக்கிறது ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டுல பதிப்பிக்கப்பட்ட திருக்குறளுடைய முதல் பிரதி இது எடுக்கிறதுக்கே ரொம்ப ஒரு பயமாதான் இருக்கு ஏன்னா அவ்வளோ ஒரு மெலிதா அந்த காகிதம் எல்லாமே இருக்கிறது இதுல வந்துட்டு வெறுமே திருக்குறள் மட்டுமே அதுல பதிப்பிக்கல கூடவே நாளடியார் அது மட்டும் இல்லாமல் மாலையும் சேர்ந்து இதை பதிப்பிச்சிருக்காங்க இதனுடைய முதல் பக்கத்துல என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னா திருக்குறள் மூலப்பாடம் அப்படின்னு எழுதியிருக்காங்க அதுக்கு கீழவே வந்து இன்னொரு ஒரு வாக்கியமும் கொடுத்துருக்காங்க இலக்கண இலக்கிய ஆராய்ச்சி உடையவர்களால் பிழையர ஆராய்ந்து சுத்த பாடமாக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு ஒரு வார்த்தைகளும் சேர்த்து வந்து இதுல கொடுத்துருக்காங்க இதுல இன்னும் முக்கியமா நீங்க பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம ஓலைச்சுவடிகள்ல எழுதும் போதுட்டு பொதுவாகவே தமிழ்ல அந்த மெய் எழுத்துனுடைய அந்த புலிகள் இல்லாம தான் வந்து எழுதியிருப்பாங்க ஓலிச்சுவடிகள்ல எப்படி இருக்கோ அதே மாதிரிதான் இதுல அந்த திருக்குறளையும் அவங்க வந்து பதிப்பிச்சிருக்காங்க இதுல நீங்க அகரம் முதல எழுத்தெல்லாம் அப்படிங்கிற இந்த ஒரு குரல் நீங்க இதுல படிக்கும்போது அதுல கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இது அதுதானா அப்படிங்கிற கண்டுபிடிக்க அளவுக்கு இருக்கு ஏன்னா அஹ் ஓலைச்சுவடிகள் இருக்கக்கூடிய அதே எழுத்தோட அதே எழுத்துறோட இதுல வந்து அதுல பதிப்பிச்சிருக்காங்க அடுத்து இந்த புத்தகம் இந்த ஒரு நூலை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னா மூல உரையை தழுவி திருத்தணிகை சரவண பெருமாள் அவர்கள் எழுதின தெளிப்பொருள் விளக்கம் இது வந்து முழுக்க முழுக்க அவர் எழுதின அந்த ஒரு நூல் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஏழுல வெளிவந்த ஒரு நூல் இது வந்து இந்த நூலகத்துல மிக முக்கியமான ஒரு நூலாகவும் கருதப்படுது இந்த புத்தகம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணுல ராமநாதபுரம் மன்னரோட ஏற்பாட்டுல யாழ்ப்பாண ஆறுமுக நாவலரால் பதிப்பிக்கப்பட்ட ஒரு நூல் இந்த நூல் வந்து இந்த நூலகத்துல கூட இன்னும் மிக முக்கியமான ஒரு நூல் அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம் ஏன் அப்படின்னா இந்த நூலை நீங்க பாக்கும்போது வெறுமனே திருக்குறள் சார்ந்த உரை மட்டும் இல்லாம இந்த திருக்குறள்ல பல்வேறு இலக்கியங்கள் அதே மாதிரி சைவ சமய தத்துவங்களோட ஒப்பிட்டு அந்த அடிக்குறிப்புகளோட இந்த ஒரு புத்தகம் எழுதப்பட்டிருக்கு இந்த புத்தகத்தை நீங்க பாக்கும்போதே தெரியும் ரொம்ப பழமையான ஒரு புத்தகம் தொடுறதுக்கே வந்து அந்த அளவுக்கு ஒரு பயமோடதான் இருக்கு ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு அஹ் பழமையான ஒரு ஒரு சேகரிப்பு அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம் இந்த நூலகத்துல இந்த நூல்கள் மட்டும் இல்லாம ஜி போப் எல்லிஸ் போன்ற வெளிநாட்டு அறிஞர்களுடைய நூல்களும் இங்க பாதுகாக்கப்பட்டது அது மட்டும் காளிங்கர் சரவண ஐயர் போன்ற உரையாசிரியர்களுடைய நூல்களும் இங்க பாதுகாக்கப்படுது திருக்குறள் எப்பவுமே ஒரு பெருமை இருக்கு என்ன அப்படின்னா உலகத்துல அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு நூல்கள்ல திருக்குறளும் ஒன்று கிட்டத்தட்ட இருபத்தி எட்டு இந்திய மொழிகள் அதே மாதிரி முப்பது உலக மொழிகள்ல திருக்குறள் இதுவரைக்கும் மொழியாக்கம் செய்யப்பட்டிருக்கு தமிழக அரசு திருக்குறளை மொழியாக்கம் செய்யறதுக்காகவே தனியார் நிதி ஒதுக்க ஒதுக்கீடும் செஞ்சிருக்காங்க இது மட்டும் ஐநா சபையால் அங்கீகரிக்கப்பட்ட நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகளினுடைய மொழிகளிலும் திருக்குறளை மொழியாக்கம் செய்யறதுக்கான பணிகளும் செஞ்சுட்டு வராங்க இந்த பெருமைக்குரிய திருக்குறள் நூல்கள் அதுவும் நம்ம யாருக்கும் பார்க்க முடியாத பார்க்க கிடைக்காத பல அரிய நூல்களை அழியாத வண்ணம் டிஜிட்டல் முறையில பதிவேற்றம் செஞ்சு பாதுகாத்துட்டு வராங்க சென்னை தரமணியில இருக்கக்கூடிய ரோஜா முத்தையா ஆராய்ச்சி நூலகம்